வணக்கம். நிஃப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ஆகஸ்ட் 9 2024 அன்று எப்படி இருக்க போகிறது, ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:44, ஆகஸ்ட் 9 2024. முதல்ல ட்ரெண்டை கண்டுபிடிக்கணும். நேற்று க்ளோசிங் வந்து 24,136.55. நேற்று கேண்டில் படி, நேற்றைய க்ளோசிங் படி, என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு டவுனு. ஆனால் இதில் என்னென்னா, கிஃப்ட் நிஃப்டி பயங்கரமாக ஏறி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த டேட்டா, இந்த நிலைகள்லாம் நான் எடுத்தேன்ல, அந்த நேரத்தில் இது வந்து கிஃப்ட் நிஃப்டி 24,399 என்ற நிலையில் வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. அப்போ இவ்வளோ பெரிய ஏற்றம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ஜாப்லெஸ் கிளைம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கிறது. இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ரெசஷன் வரப்போகுதுன்னு சொல்லி மார்க்கெட் இறங்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ரெசஷன் வர வாய்ப்பில்லைன்னு இந்த டேட்டா சொல்லுது. ஜாப்லெஸ் கிளைம்ஸு டேட்டா வந்து குறைஞ்சிருக்கு, எதிர்பார்த்ததை விட குறைஞ்சிருக்கு. அப்போ ரெசஷன் வர வாய்ப்பில்லை அப்படின்னு, அதனால மார்க்கெட் ஏறி இருக்குது. ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க அம்சங்கள் என்னென்னா, இப்போ ஒரு 2 நாள் எப்படின்னா, நேற்றைக்கு முந்தைய தினம், அதற்கு முந்தைய தினம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா 24,399 கடக்க முடியாமல் 2 தடவை திணறிச்சு. இப்போ அதே நிலையில் ஓப்பன் ஆக போகுது. அதுதான் பிரச்சனை. இங்கிருந்து இந்த நிலை கிடச்சா இங்கிருந்து இறங்கறக்கும் வாய்ப்பு இருக்குது, ஏறுறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை கிராஸ் செய்தால், இந்த நிலைகளை 2 அட்டம் பண்ணிடுச்சு, இதை கிராஸ் செய்தால் இல்லை அங்கிருந்து விழப்போகிறதா, அதுதான் முக்கியம். சரி, இப்போ நிலைகளை தெரிஞ்சுக்குவோம். இப்போ 24,399இல் ஓப்பன் ஆகுதுன்னு அசம்ஷன் வச்சுக்குவோம். கிஃப்ட் நிஃப்டி அந்த நிலையில் வர்த்தகமாயிட்டு இருந்தது. இப்போ இந்த நிலையில் ஓப்பன் ஆச்சுன்னா, இதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அதாவது ஏற்றம். என்ன டார்கெட்னா 24,516. சரி, இறங்க ஆரம்பிச்சதுன்னா இறக்கம், டவுன் ட்ரெண்டு. என்ன டார்கெட்னா 24,328. இப்போ ரெண்டு நிலையும் சொல்லிட்டேன். ஏற்றம்னா 24,516, இறக்கம்னா 24,328. சரி, இதற்கு மேலே நடந்தால் என்ன ஆகுது அப்படின்னா, 24,516 கடந்தால் 24,563 வரை போக வாய்ப்பு. அதே சமயம் 24,328 உடைத்தால் நேற்றைய க்ளோசிங்கான 24,137 மற்றும் 23,895 வரை போக வாய்ப்பு. சரி, இப்போ 24,328 உடைக்கும் போது எப்படின்னா ஸ்டெடியாக கீழே விழணும்.
அப்படி விழாமல் கீழே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ கீழே போகுது, தடார்னு ரிவர்ஸ் ஆகி 24,328 கிராஸ் ஆயிடுச்சுன்னா ஷார்ட் செல்லர்ஸை விற்று வாங்குபவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். அதனால் அந்த ரிஸ்க்கு இருக்குது, அதையும் பார்த்துக்கங்க. இப்போ உங்களுக்கு நிலைகள் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ட்ரெண்டு தெரிஞ்சிருச்சு. அதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.